அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் கப்பல் மன்சூர் பேசுகிறேன். நான் வாசித்த ஒரு புத்தகத்தை சுருக்கமாக அனைவருக்கும் பகிரலாம் என்று ஆசைப்படுகிறேன். அந்த புத்தகத்தின் முக்கியத்துவத்தை அறிந்தனால் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேன். நான் படித்த புத்தகத்தின் பெயர் வாசிக்கும் குழந்தைகளே நாளைய வரலாறு, சிறந்த தலைமுறையை உருவாக்க விரும்பும் பெற்றோர்களுக்கான கையேடு. இன்றைய கால இளைஞர்கள் மற்றும் எதிர்கால சமூக மாற்றத்தை வழிநடத்தும் நாயகர்களுக்கு வாசிப்பு பயிற்சியை எப்படி உருவாக்குவது என்பதை மையமாக கொண்டதுதான் இந்த வாசிக்கும் குழந்தைகளே நாளைய வரலாறு புத்தகம். ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் மூலமே மட்டுமே முன்மாதிரியான செயல்பாடுகள் அமையும். இவர்கள் சுய ஆர்வ தேடல் இல்லாமல் கிடைக்கும் குறிப்புகளை ஆய்வு செய்யாமல் அப்படியே நடைமுறைப்படுத்தி வருவார்கள். சுயமாக கற்கக்கூடிய அறிவுதான் பயனளிக்கக்கூடியதாகவும் எல்லாருக்கும் நன்மை தரக்கூடியதாகவும் இருக்கும். இந்த புத்தகத்தை எழுதியவர் டாக்டர் அப்துல் கரீம் பாக்கர். ஆங்கிலத்தில் Guides to Successful Family Upbringing. இதை தமிழில் மொழிபெயர்த்தவர் பானு ஹமீத் BSc என்பவர். நூல் வெளியீடு IFT. குழந்தைகளின் வாசித்தல் திறனை ஊக்குவிக்க சில நடைமுறை யோசனைகளை பரிந்துரைக்கலாம். கல்வி நாணம் ஒன்றே வாழ்க்கைக்கான ஒளிவிளக்கு. அதை அடைய குழந்தைகளின் வாசிப்பு திறனை ஊக்குவிப்பது அவசியம். இளம் வயதில் படிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்த தவறினால் உரிய வயதுக்கு பிறகு வாசித்தல் திறனை வளர்ப்பது மிக கடினமாகி விடுகிறது என்பதற்கு ஏராளமான நிகழ்வுகள் சான்று பகர்கின்றன. சிந்தித்து பாருங்கள். குளிர்காலத்து தொடக்கத்தில் மட்டுமே பயிரிடப்பட வேண்டிய சில காய்கறிகள் உள்ளன. வசந்த காலத்தில் மட்டுமே பயிரிடப்பட வேண்டிய சில காய்கறிகள் உள்ளன. விவசாயிகள் இவற்றை நன்கு அறிந்து சரியான பருவத்தில் பயிரிட்டு பயனடைவார். அதுபோலவே குழந்தைகளின் திறன்களை வளர்ப்பதற்கும் வழிகாட்டுவதற்கும் சிறந்த அணுகுமுறைகளை ஊக்குவிப்பதற்கும் உரிய பருவம் உள்ளது. அது கடந்து சென்றுவிடக்கூடாது. ஒரு தந்தை வாசிப்பின் முக்கியத்துவம் உணராததால் தன் மகனை 11 வயது வரை வாசிப்பு திறன்களில் ஊக்கப்படுத்த முயற்சிப்பதில்லை. பயனற்ற விளையாட்டுகள், நண்பர்களுடன் சுற்றுவது என் மகன் வழிமாறத் தொடங்கினான். தொலைக்காட்சியின் சில குறிப்பிட்ட சேனல்கள் அடிமையாக இருந்தான். தந்தையின் எந்த பேச்சையும் மகன் மதிப்பதில்லை. தந்தையின் கவலை அதிகமாயிற்று. அவர் தன் மகனிடம், உன் வயதுக்கு ஏற்ப கதை புத்தகங்களை வாங்கித் தருகிறேன். வாரம் ஒரு கதையை நீ வாசிப்பதாக வாக்குறுதி அளித்தால் உனக்கு விலை உயர்ந்த மிதிவண்டி வாங்கித் தருகிறேன் என்றார். ஆனால் மகனிடம் வாசிப்பு ஆர்வம் இல்லை. சிறு வயதிலேயே வாசிக்கும் பழக்கம் இருந்தால் அது கல்வியின் பல்வேறு நிலைகளிலும் நேரடி தாக்கத்தை செலுத்தி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு சிறந்த சாதனையாளருக்கு எல்லா வகையான வாசிப்பின் மீதும் விருப்பமும் ஆர்வமும் இருப்பது உறுதி. அவர்கள் எப்போதும் கையில் புத்தகத்துடன் காணப்படுவார்கள். உண்ணுவது, பருகுவது, விளையாடுவது போல குழந்தைகளிடம் அன்றாடம் படிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். இதுவே நம்முடைய முதன்மை இலக்காகும். கடுமையான வறுமையில் வாடும் குழந்தைகளை ஏழ்மையிலிருந்து மீட்பதில் வாசிப்பு பெரும் பங்கு வகிக்கிறது. இளமையில் வறுமை கொடியதல்ல, இல்லாமை குழந்தைகளின் லட்சியத்தை கொன்று விடுகிறது. அதை தாண்டி சிந்தனைக்கு தேவையான ஊக்கம் இல்லாமையால் அவர்கள் தங்கள் வழியில் எது வந்தாலும் விதியென அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள். இங்கேதான் வாசிப்பினால் ஏற்படும் மாற்றம் வருகிறது. ஒரு சிறந்த சமூகத்தை மனிதநேயமே கட்டமைக்கிறது. எல்லா வகையிலும் ஆன்மாவையும் செம்மைப்படுத்தவும் ஒழுக்கத்தை மேம்படுத்தவும் சிறந்த நீதிக்கதைகள் குழந்தைகளுக்கு தேவைப்படுகின்றன. இதுவே தற்கால உண்மையாகும். ஒரு தந்தை கூறுகிறார், என் மகனும் மகளும் நீண்ட நேரம் தொலைக்காட்சியில் மூழ்கியிருப்பதை நான் கவனித்தேன். அது அவர்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறியிருந்தது. அதனால் நான் ஒரு 15 நாட்கள் தொலைக்காட்சியை முழுமையாக அணைத்து விட்டேன். பிறகு அவர்கள் வரைதல், வாசிப்பு, அறிவுசார் விளையாட்டுகளில் பக்கம் திரும்பினார்கள். பின்னர் நான் தொலைக்காட்சியை பார்க்க அனுமதித்த போது அவர்கள் பெரிய ஈடுபாட்டை காட்டவில்லை. அவர்களுக்கு வாசிப்பில் அதிக ஈடுபாடு இருந்தது. இது எல்லா பெற்றோர்களுக்கும் முயற்சி செய்ய வேண்டிய நல்ல யோசனையாகும். விலைமதிப்பற்ற நேரம் ஏற்கனவே வீணாகிவிட்டது. இனி சிறிதும் நேரத்தை வீணாக்க வேண்டாம். இந்த புத்தகத்தின் சிறப்புகளை வரக்கூடிய நாட்களில் நாம் காண்போம்.
நமக்கான சில முதன்மை தேவைகள். குழந்தைகளிடம் வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்த நேரம், முயற்சி, பொறுமை தேவை. பெற்றோர்கள் அதற்காக கடுமையாக உழைக்க வேண்டும், பின்வாங்காமல் இருக்க வேண்டும். நமது இலக்கு வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்துதல். வாசிப்பு ஒரு குழந்தையின் வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடிய நேர்மறையான தாக்கங்களை உணர்ந்தவர்கள் அவர்களை படிக்கும்படி வற்புறுத்த தயங்க மாட்டார்கள். இந்த பழக்கத்தை வளர்ப்பதில் இருந்து எதுவும் அவர்களை தடுக்காது. ஒரு நல்ல வாழ்க்கைக்கு வாசிப்பும் அறிவும் மதிப்புமிக்கவை என்பதை மக்கள் பொதுவாக உணர்கிறார்கள். ஒரு புத்தகத்தை படித்து பயனுள்ள வழியில் நேரத்தை செலவிடுமாறு குழந்தைகளை வலியுறுத்தும் ஒரு பெற்றோரை நீங்கள் எப்போதேனும் பார்த்திருக்கலாம். ஆனால் பெரும்பாலான பெற்றோர்கள் உண்மையில் தங்கள் குழந்தைகளை எந்த கணிசமான வழியிலும் படிக்க கொண்டு வருவதில்லை என்பதற்கு ஏராளமான சான்றுகள் உள்ளன. குழந்தைகள் முறையாகவும் தொடர்ந்தும் விருப்பத்தோடு வாசிப்பதற்கு பெற்றோர் உதவ வேண்டும். இதை தங்களின் முதன்மை கடமைகளில் ஒன்றாகவே அவர்கள் கருத வேண்டும். நாம் விரும்பியவுடன் ஒரு குழந்தை தனக்கு தேவையானதை முழுமையாக புரிந்து கொள்ளாது என்பதை பெற்றோர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். குறிப்பாக குழந்தையின் கவனத்தை ஈர்க்கும் பல சூழல்கள் அவர்களின் வாசிக்கும் திறனை சிதறடிக்கும் என நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அந்தந்த தந்தை மிகவும் ஏழ்மையில் வாடினார். குறைந்த வருமானம், சிரமமான வாழ்க்கை, இந்த துன்பங்களுக்கு காரணமான தமக்கு கல்வியறிவோ படிப்பறிவோ இல்லாததுதான் என்பதை உணர்ந்தார். தம் மகனை எப்படியாவது நன்கு படிக்க வைக்க வேண்டும் என தீர்மானித்தார். எதிர்காலத்தில் தம் மகன் பெரும் புகழ் பெற வேண்டும் என விரும்பினார். அதற்கு ஒரே வழி மகனை நன்கு படிக்க வைப்பதுதான். வீட்டிற்கு பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல் இருந்தது. அங்கே அருமையான ஒரு நூலகம் இருந்தது. அந்த தந்தை பள்ளிவாசல் இமாமிடம் சென்று தம் மகனுக்கு ஏற்ற புத்தகங்களை தேர்ந்தெடுத்து தரும்படி கேட்டுக்கொண்டார். இமாம் உதவினார். அதேபோல் அந்த பகுதியில் இருந்த தொடக்கப்பள்ளி ஆசிரியரிடம் சென்று தம் மகனுக்கு ஏற்ற நல்ல கதை புத்தகங்களை சிறு சிறு நூல்களையும் வாங்கி தரும்படி வேண்டினார். அந்த தந்தைக்கு ஒரு நண்பர் இருந்தார். நண்பரின் மகன் நன்கு படிப்பான். ஆகவே தம் மகனை நண்பரின் மகனுடன் விளையாடவும் படிக்கவும் ஊக்கப்படுத்தினார். அது மட்டுமல்ல, மகன் படிக்கும் பள்ளிக்கூடம் சென்று ஆசிரியரை சந்தித்து பேசினார். மகனின் படிப்பு விவரங்களை முன்னேற்றங்களையும் கேட்டறிந்தார். அந்த தந்தை கல்வியறிவு இல்லாதவர்தாம். ஆயினும் தம் மகன் படிப்பில் சிறந்து விளங்க என்னென்ன செய்ய வேண்டும் என அவை அனைத்தையும் செய்தார். மகனும் படிப்பில் சிறந்து விளங்கினான். தொடர் கவனமும் விடாமுயற்சியும் அற்புதங்களை நிகழ்த்துகின்றன. வாசிப்பின் மீதான நேசத்தை குழந்தைகளிடம் வளர்க்கவும் இவைதாம் வேண்டும். காலம் கடந்துவிடவில்லை. நம் முயற்சிக்கு சரியான நேரம் அமையவில்லை என்றாலும் எந்த காரணத்திற்காகவும் குழந்தை படிக்கும் ஆர்வத்தை பெறுவதற்கான காலம் கடந்துவிட்டது என்று நாம் நினைக்கக்கூடாது. நடுநிலை அல்லது உயர்நிலை பள்ளியில் வாசிப்பின் மீது ஆர்வம் கொண்ட பல இளம் பருவத்தினரை பற்றி எங்களுக்கு தெரியும். 30 அல்லது 40களில் கூட புத்தகங்களின் மீது நாட்டம் பெற்றவர்களும் இருக்கிறார்கள். எனவே நம்பிக்கை இழக்கக்கூடாது. குழந்தையை ஊக்குவிப்பதை ஒருபோதும் கைவிடக்கூடாது. அது மட்டுமில்ல, சில குழந்தைகள் படிக்க வேண்டிய அறிவுரைகளை ஏற்க மறுப்பதற்கான காரணத்தை நாம் பொறுமையாகவும் முழுமையாகவும் ஆராய வேண்டும். சரியான கல்வியையும் அதற்கான வழிமுறையையும் கண்டறிய நாம் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். வெற்றிக்காக இறைவனிடம் பிரார்த்திக்க வேண்டும். வாசிப்பும் வயதும் கதையின் அளவுகளும். குழந்தையின் அறிவுசார் வளர்ச்சி, குழந்தையின் மனதை அறிவால் செழுமைப்படுத்துதல், அதனுடைய மனதில் படிக்கும் ஆர்வத்தை தூண்டுதல் ஆகியவை மிகவும் இளமை பருவத்திலேயே தொடங்கிவிட வேண்டும். படிப்பதன் மூலம் ஒரு கரு கூட பயனடைகிறது என்பதற்கு நேர்மறையான அறிவியல் சான்றுகள் உள்ளன.
கனடாவில் ஒரு பூங்காவில் ஒரு பெண் மரத்தடியில் நின்று கொண்டு தன்னிடம் உள்ள புத்தகத்திலிருந்து சத்தமாகவும் ஆர்வமாகவும் படித்துக் கொண்டிருக்கிறாள். அவள் ஏன் சத்தமாக படிக்கிறாள் என்று கேட்டதற்கு அவள் கூறினாள், நான் என் வயிற்றில் உள்ள கருவுக்காக படிக்கிறேன். குழந்தை இந்த கட்டத்தில் சொல்லப்பட்ட பல வார்த்தையை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் அது கேட்பதை அனுபவிக்கிறது என்பதற்கான சான்றுகள் உள்ளன. குழந்தைக்கு 3 வயதாகும் போது எவ்வளவு நேரம் வாசிப்பில் செலவிட வேண்டும்? ஒரு கதை வாசிப்பை அல்லது வாய்வழி கதை சொல்வதை 5 நிமிடங்களுக்கு மேல் நீட்டிக்க வேண்டாம். ஏனெனில் குழந்தைகளுக்கு கேட்கும் திறனும் கவனம் செலுத்தும் திறனும் குறைவாக உள்ளன. குழந்தைக்கு 5 வயதாகிவிட்டால் குழந்தைகளால் நிச்சயமாக நன்கு புரிந்து கொண்டு உடனடியாக கலந்துரையாட முடியும். அப்படியானால் அம்மா கதையை 10 நிமிடங்களுக்கு நீட்டிக்கலாம். ஆனால் குழந்தைகளிடம் பொறுமையின்மையை உணர்ந்தாலோ, குழந்தைகளுக்கு சலிப்பு தட்டினாலோ, ஈர்க்கும் வகையில் கதை இல்லை என்பதை உணர்ந்தாலோ உடனே கதையை நிறுத்த வேண்டும். இந்த வயதில் ஒரு குழந்தை மனிதர்களைப் போல பேசும் விலங்குகளை கொண்ட கதைகளையும் கட்டுக்கதைகளையும் மிகவும் விரும்புகிறது. அவர்கள் அன்றாட வாழ்க்கைக்கு சூழல் பற்றிய கதைகளையும் ரசிக்கிறார்கள். மனிதர்கள் மீது அல்லாஹ் கொண்டுள்ள கருணையையும் அருளையும் தாய் குழந்தையின் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும். நாம் யாரை நாடுகிறோம், நாம் யாரை பிரார்த்தனை செய்கிறோம், யாருக்கு கீழ்ப்படுகிறோம் என்றால் அவனே நாம் உயர்வாக நேசிக்கும் படைப்பாளன், நம்மை பாதுகாத்து வருபவன். ஆனால் இவை அனைத்தும் தன்னிச்சையான தோணியில் வழியிலும் வழங்கப்பட வேண்டும். இது ஒரு பிரசாங்கம் என்ற எண்ணத்தை குழந்தைகளுக்கு கொடுக்காமல், குழந்தையின் இதயத்திற்குள் பயத்தை அனுப்பாமல் பொருத்தமான நேரம் பார்த்து யதார்த்தமாக எடுத்துரைக்க வேண்டும். குழந்தைகள் என்ன படிக்கிறது என்பதை புரிந்து கொள்வதன் முக்கியத்துவம். தான் படிப்பதை புரிந்து கொள்கிறதா என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். வெளியீட்டாளர்கள் அட்டையில் புத்தக தயாரிப்பு எந்த வயது குழந்தைகளுக்கு என்பதை குறிப்பிடுவதால் இதை தேர்வு செய்வது எளிதாகிவிடும். அந்த தயாரிப்பு எந்த வயதிற்கு அல்லது எந்த பிரிவினருக்கு என்று அட்டையில் குறிப்பிட்டால் நல்லது. எடுத்துக்காட்டாக, அம்மா வாங்கி வந்த கதை புத்தகங்கள் சிலவற்றை குழந்தைகள் படிக்கவில்லை என்பதை தாய் கவனித்தால் அவை குழந்தையின் புரிந்து கொள்ளும் திறனுக்கு அப்பாற்பட்டவை என்பதை உணர்ந்து கொள்ளலாம். குழந்தையுடன் கதையை படித்து தெளிவற்ற வார்த்தைகளையும் வாக்கியங்களையும் விளக்குவது ஒரு தீர்வாக அமையும். குழந்தைகளுக்கான படிக்கும் நேரத்திற்குள் முற்றிலும் தயாரான மனநிலையில் இருங்கள். உங்கள் குழந்தை உங்களிடம் ஒரு கதையையோ புத்தகத்தையோ படிக்கச் சொன்னால் நீங்கள் அதை செய்ய தயாராக இருங்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு தயாராக இல்லை என்று நீங்கள் உணர்ந்தால் குழந்தையிடம் மன்னிப்பு கேளுங்கள். குழந்தைக்கு மற்றும் ஒரு நேரம் கொடுங்கள். 5 அல்லது 6 மணி நேரத்துக்குள் சொல்லுங்கள். ஆனால் கொடுத்த வாக்கை மறந்து விடாதீர்கள். தொலைக்காட்சி புத்தகத்தின் எதிரி, மொபைல் கூட. எலக்ட்ரானிக்ஸ் விளையாட்டுகள் விளையாட 1 மணி நேரம், தொலைக்காட்சி பார்க்க மற்றொரு மணி நேரம் என பரிந்துரைக்கலாம். 7 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இது, 7க்கும் குறைவானவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிக நேரம் ஒதுக்கலாம். அத்தகைய பொழுதுபோக்குக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வரையறை செய்து கொடுப்பதால் குழந்தைகள் மீதமுள்ள ஓய்வு நேரத்தை வாசிப்பு, வரைதல், கலைப்படைப்புகள் போன்றவற்றுடன் செலவிட முயலும். இது உண்மையில் சோதிக்கப்பட்ட மெய்ப்பிக்கப்பட்டுள்ளது. சில பெற்றோர்கள் முயன்று பார்த்து மற்றொரு யுக்தியை என்னவென்றால், வாரத்திற்கு 2 நாட்களுக்கு தொலைக்காட்சியை முழுவதுமாக அணைக்க வேண்டும். இதனால் குழந்தைகள் வெறித்தனமாக அதனோடு இணைக்கப்படுவதில்லை. விளைவு மிகவும் நேர்மறையானது. ஐயத்திற்கு இடமின்றி குழந்தைகள் எப்பொழுதும் தங்கள் எரிச்சலை காட்டுவார்கள். தங்கள் சுதந்திரத்திற்கு ஏதேனும் வரம்பு விதித்தால் முணுமுணுக்கிறார்கள். ஆனால் அவர்கள் காலப்போக்கில் அதற்கு பழகிவிடுகிறார்கள். இங்கே முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் நம்முடைய உறுதியுடன் கடைபிடிக்க வேண்டும். உணவு உண்ணும்போது அவர்கள் படித்த சில வேடிக்கையான விஷயங்களை சொல்லும்படியும் அவர்களிடம் கேட்க ஆரம்பிக்க வேண்டும். அவர்கள் சொன்னதை கேட்டு நாம் மனதார சிரித்து அவர்களிடம் எங்களுக்கும் மகிழ்ச்சியை பகிர வேண்டும். வாசிப்புடைய ஆர்வத்தை அதிகரிக்கவும் செய்யும். குழந்தைகள் படிக்கும் புத்தகம் கொண்டிருக்க வேண்டிய அம்சங்கள். குழந்தைகளுக்கு நாம் சொல்லும் கதைகளும் கட்டுக்கதைகளும் விதிவிலக்கில்லாமல் பின்வரும் இரண்டு அம்சங்களை கொண்டிருக்க வேண்டும். முன்னேற்றம், இன்பம், நல்ல கருத்துக்களை நாங்கள் முன்னேற்றம் என்று கூறுகிறோம். குழந்தை ஆன்மீகம், அறிவு சார்ந்தும், உடல் சார்ந்தும், சமூகம் சார்ந்தும் என அனைத்து நிலைகளிலும் வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்படுகிறது. இஸ்லாத்தின் முக்கியத்துவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சில நடைமுறைகளையும் இஸ்லாமிய நல்ல பழக்க வழக்கங்கள், முக்கிய கடமைகள், பலன்கள் வெளிச்சம் போட்டு காட்டும் சிறு தொகுப்புகளையும் கதைகளையும் குழந்தைகளின் கையில் கொடுக்க நாம் மறந்துவிடக்கூடாது. இஸ்லாமிய விழுமியங்களான உண்மைத்தன்மை, நம்பகத்தன்மை, விசுவாசம், தான தர்மம், பெருந்தன்மை, பொறுமை, விடாமுயற்சி, எச்சரிக்கை, தீனில் உறுதியுடன் நிலைத்திருத்தல் போன்ற மதிப்புகள், மேலும் நபிகள் நாயகத்தின் வரலாறு, அவரது சிறந்த தோழர்களின் வாழ்க்கை வரலாறுகள், இஸ்லாமிய வரலாற்று கதைகள், மகத்தான வெற்றிகளை எவ்வாறு பெற்றார்கள், பொறுமையை கொண்டு எவ்வாறு நிலைத்திருந்தார்கள், ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக துன்பங்களில் தோள் கொடுத்தார்கள் போன்ற உண்மை சாதனைகளை கண்களுக்கு முன்பாக காட்சிப்படுத்துவதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். வாசிப்பை மேம்படுத்தும் சூழல். நாம் ஏற்கனவே அறிந்தபடி நம் வாழ்க்கையை கட்டுப்படுத்தும் இரண்டு காரணிகள் பரம்பரையும் சுற்றுச்சூழலும் ஆகும். பரம்பரையை பொறுத்தவரை இது நமது பல ஆளுமை அம்சங்களை உடல் அளவிலும் அறிவுசார் அளவிலும் இன்னும் பல அம்சங்களையும் தீர்மானிக்கிறது. சுற்றுச்சூழலை பொறுத்தவரை இது நமது ஆசைகள், அணுகுமுறைகள், திறமைகள் ஆகியவற்றை வடிவமைக்கும் முக்கிய பயனுள்ள உறுப்பு ஆகும். எது சரி எது தவறு என்பதற்கான அளவுகோலையும் நல்லொழுக்கம் தீமைக்கான மதிப்பீடுகளையும் சுற்றுச்சூழலிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். நமது தனிப்பட்ட வாழ்க்கையின் முன்னுரிமைகளை நாம் எவ்வாறு வரிசைப்படுத்துகிறோம் என்பதற்கு சுற்றுச்சூழலே பொறுப்பு என்று கூறினால் அது மிகையாகாது. மக்களின் சாதனைகளிலும் தோல்விகளிலும் ஆதிக்கம் செலுத்தும் காரணிகள் 40% பரம்பரை, 60% சூழல். இதிலிருந்து நாம் உணரலாம் ஏன் குடும்பங்கள் தங்கள் குழந்தைகளின் சூழலை கவனித்துக் கொள்கிறார்கள் என்பதை. இஸ்லாமிய வரலாறு முழுவதும் குழந்தைகளை வளர்ப்பதற்கு ஏற்ற சிறந்த இடத்தை கண்டுபிடித்து முயன்றனர். காரணம், அவர்கள் வளரும் சூழலில் உரிய சக்தியை பெற்றுள்ளனர். படிக்கும் குழந்தைகளின் மனப்பான்மையை பாதிக்கும் மூன்று தன்மைகள், மூன்று முதன்மை சூழல்கள்: வீடு, பள்ளி, பொது இடம். வீட்டுச் சூழல். குழந்தையின் ஆளுமையில் முக்கிய அம்சங்கள் அதனுடைய வாழ்க்கையின் முதல் 6 ஆண்டுகளில் வடிவம் பெறுகின்றன. இந்த காலகட்டத்தில் குழந்தை தனக்கு நெருக்கமானவர்களாலும் தகவல் தொடர்புகளிலும் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பவர்களாலும் மிகவும் தாக்கம் பெறுகிறது. வேறு எந்த நிறுவனத்தையும் விட குடும்பம்தான் குழந்தையின் மனதில் புத்தகத்தை படிப்பதிலும் ஈர்ப்பதிலும் உள்ள பற்றுதலை பதிய வைப்பதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது என்று நாம் கூறலாம். வாசிப்பிலிருந்து திசை திருப்புவது எது? அமெரிக்கா, ஐரோப்பியா அல்லது ஜப்பானில் உள்ள குழந்தைகள் போலல்லாமல் அரேபியா போன்ற நாட்டில் குழந்தைகள் படிக்க விரும்பாதது ஏன்? நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் அறிவிக்கப்பட்ட வார்த்தை ஓதுவீராக என்பதுதானே. 8ஆம் நூற்றாண்டுகளில் இஸ்லாமிய நாகரிகம் அதன் உச்ச நிலையில் இருந்ததற்கு காரணமே அன்றைக்கு மக்கள் கல்விக்கு கொடுத்த முக்கியத்துவம் தான். அதை அரபுலகம் இன்று மறந்துவிட்டது. பிள்ளைகளுக்கு கல்வி கற்பிப்பது பள்ளியின் பொறுப்பு என்று பல குடும்பங்கள் நம்புவதாக தெரிகிறது. சிலர் தங்கள் குழந்தைகளை குழந்தைகளுக்கான தொலைக்காட்சி சேனல்களிடம் ஒப்படைத்துள்ளனர். மேலும் சிலர் தங்கள் குழந்தைகளை வேறு எதை பற்றியும் சிந்திக்க விடாமல் திசை திருப்ப விளையாட்டுப் பொருட்களையும் பொம்மைகளையும் அவர்கள் முன் கொட்டியுள்ளனர். தங்கள் குழந்தைகளின் உணவு, உடை, உல்லாசத்திற்கு செலவழிப்பதைப் போலவே வெவ்வேறு வகையில் தங்கள் குழந்தைகளுக்கு கல்வி கற்பதற்கும் அறிவூட்டுவதற்கும் கொஞ்சம் பணம் செலவழிக்க வேண்டும் என்பது ஒரு நிலையான கொள்கையாக நம் மக்களிடம் இல்லாதது வருத்தமல்லவா? உங்கள் மாதச் செலவில் 5% புத்தகங்களுக்காக ஒதுக்கிவிடுங்கள் என்று நீங்கள் அவர்களை வற்புறுத்தும் போது இவ்வளவு அபரிமிதமான தொகையைக் கண்டு அவர்கள் திகைக்கிறார்கள். பெரும்பான்மையானவர்கள் கிட்டத்தட்ட புத்தகங்களுக்கு எதுவும் செலவழிப்பதில்லை. மேலும் இதனால் நமது வாழ்க்கை வட்டத்திற்கு வெளியே வாசிப்பை விட்டுவிடுகிறோம். இது பெரியவர்கள், இளைஞர்கள் இருவருக்கும் பொருந்தும். குழந்தைகளிடம் படிக்கும் ஆர்வத்தை வளர்ப்பதில் பள்ளியை விட வீட்டின் பங்கு மிக முக்கியமானது என்று அறிவியல் ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. பள்ளிகளில் கவனம் குழந்தைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு பொது கலாச்சாரத்தை கற்பிப்பதில் நின்று விடுகிறது, வேறு எதுவும் இல்லை. சில ஆய்வுகள் கூறுகின்றன, குழந்தை வீட்டில் பள்ளியில் சேருவதற்கு முன்பு அச்சிடப்பட்ட விஷயங்கள் மீதும் புத்தகங்கள் மீதும் ஆர்வம் வெளிப்படுவது பள்ளியில் சேர்ந்த பிறகு குழந்தையின் அறிவாற்றல் வளர்ச்சியில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இதற்கு நேர்மாறாக வாசிப்பை தூண்டும் பழக்கம் குடும்பத்தில் இல்லை எனில் அதுவே குழந்தை வாசிப்பதில் அக்கறை காட்டாததற்கு மிகவும் தீர்மானமாக காரணமாகும். இளைஞர்களை வாசிப்பின் பால் ஈர்ப்பதற்கு வீட்டில் புத்தகங்கள் இருந்தால் மட்டும் போதாது. கவனச்சிதறல்கள், திசை திருப்பல் எப்போதும் ஏராளமாக உள்ளன. எனவே மேலும் சில ஊக்கத்தொகைகளுக்கு ஏற்பாடு செய்வது மிக அவசியம். சில குடும்பங்கள் ஒரு நல்ல தீர்வை தந்துள்ளன. குடும்பத்தினர் தொடர்ந்து படிக்கும் இல்லங்களில் குழந்தைகளின் இதயத்தில் படிக்கும் ஆசை பெரும்பாலும் இருக்கும். ஒரு வீட்டில் பெரியவர்கள் படிக்கும் புத்தகங்களும் குழந்தைகள் படிக்கும் புத்தகங்களும் இருக்க வேண்டும். வீட்டு நூலகத்தில் பெரியவர்கள் படிக்கும் புத்தகங்களும் குழந்தைகள் படிக்கும் புத்தகங்களும் இருக்க வேண்டும். வீட்டு நூலகத்தில் பெரியவர்கள் பிரிவில் ஒரு துறைக்கு 3 புத்தகங்கள் இருக்க வேண்டும். சுருக்கமான ஒன்று, சராசரி ஒன்று மற்றும் நீண்டது என 3 வகை குர்ஆன் விளக்கவுரை கொண்ட புத்தகங்கள், நபிகளாரின் வழிமுறை, இஸ்லாமிய சட்டங்கள், நம்பிக்கை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு, வரலாறு, மொழி, நன்னடத்தை, ஒழுக்கம், தத்துவம் பற்றிய புத்தகங்கள், மேலும் சீர்திருத்தும் கலாச்சாரம் பற்றிய புத்தகங்கள் இடம்பெற வேண்டும். டேபிள் விளக்குகளுக்கு அருகில் ஒரு கால அட்டவணை உள்ளது. அதில் அப்பா அல்லது அம்மா நாற்காலியில் அமர்ந்திருக்கும் நேரத்தை பதிவு செய்கிறார்கள். அந்த நாற்காலியில் அமர்ந்து மற்றவர்களை விட ஒரு மாதத்தில் அதிகமாக வாசிக்கும் நபருக்கு ஒரு பரிசு தரப்படுகிறது. இவை அனைத்திலும் உள்ள யோசனை என்னவென்றால், வாசிப்பை ஒரு கவர்ச்சிகரமான ஈர்க்கக்கூடிய அனுபவமாக மாற்றவே. பல குடும்பங்கள் இந்த முறையின் கீழ் சிறந்த பலனை அறுவடை செய்துள்ளன. மகிழ்ச்சிகரமான சூழல். மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை பற்றி நாம் பேசும்போது நமக்கு முதலில் தோன்றும் கண்கவர் காட்சிகள், தூய்மையான காற்று, மிதமான வானிலை இவை ஒரு நல்ல மனநிலையை உருவாக்குவதில் சந்தேகத்திற்கு இடமில்லாத பங்கை கொண்டிருக்கிறது. உள் உந்தல். எனவே வாசிப்பு என்பது சுவாசம் போன்று இயற்கையானதாக உணரப்படுவதில் கவனம் செலுத்த வேண்டும். கலாச்சார விவாதம். குழந்தைகள் படித்த விஷயங்களை பற்றி அவர்கள் விரும்பினால் நீண்ட நேரம் பேச அனுமதிக்க வேண்டும். இது அவர்களின் கருத்துக்களை சுருக்கி வெளிப்படுத்தும் திறனை அதிகரிக்கிறது. பள்ளிச் சூழல். மக்கள் சில முயற்சிகளில் தோல்வியடையும் போது அவர்கள் அடுத்தவர் மேல் பழி போட்டு ஆறுதல் அடைகிறார்கள். முஸ்லிம் சமூகங்களில், அரபு சமூகங்களிலும் எழும் பல பிரச்சனைகளில் இது வெளிப்படையான உண்மையாகும். புத்தகத்தை மாணவர்களிடம் ரசிக்க வைக்க தவறிவிட்டோம் என்பது ஒரு மனதான ஒப்புக்கொள்ளப்படுகிறது. ஆனால் நீங்கள் அதை எப்படி கணக்கிடுகிறீர்கள் என்று குடும்பத்தாரிடம் கேட்டால் அவர்கள் பள்ளியை நோக்கி விரல் நீட்டுகிறார்கள். குழந்தைகளை விரும்பி படிக்க வைப்பதற்கு குடும்பமே முக்கிய காரணம் என்ற கருத்தை நான் நிலைநிறுத்துவேன். எந்த தகவலையும் நம் குழந்தையின் மனதில் சேர்க்க விரும்புகிறோமோ அது எதிர்காலத்திற்கான முதலீடு. தனி மனிதராக ஒரு நல்ல வாசகராக மாணவர்கள் உருவாக ஆசிரியர்கள் ஒதுக்கும் நேரம் அவசியமானது. குழந்தைகளை படிக்க ஊக்குவிக்கும் முறைகள். குழந்தைகள் இயற்கையாகவே விளையாடுவதற்கும் தங்கள் மகிழ்விப்பதற்கும் தூண்டுதலின் பேரில் செயல்படுவதற்கும் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பதே இதற்கு காரணம். அவர்களிடம் சுய கட்டுப்பாட்டு திறன் குறைவாக உள்ளது. அர்ப்பணிப்பு முதன்மையானதும் இன்றியமையாததும்.
பெரும்பாலான பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை மிகச் சிறந்தவர்களாக பார்க்க விரும்புகிறார்கள் என்பது உண்மைதான். ஆனால் அதை எப்படி செய்வது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. நான் சொல்கிறேன், ஒரு விருப்பம் இருந்தால் ஒரு வழி இருக்கிறது. உங்களிடம் போதுமான அக்கறை இருந்தால் நீங்கள் வழியை தேடலாம், தேவையான அறிவை கண்டறியலாம். குழந்தைகளுக்கான பெண் எழுத்தாளர் அவர் இந்த வரியை பின்பற்றுவதற்கு முன்பு சிறந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கான சிறந்த வழியை கண்டுபிடிப்பதில் நிறைய நேரத்தை கவனத்தையும் முதலீடு செய்தார். இந்த அர்ப்பணிப்பு தான் குழந்தையின் திறமையை கண்டறிய வழிவகுத்தது. இந்த பெண்மணி கூறுகிறார், என் குழந்தைகள் சிறு குழந்தைகளாக இருந்தபோது நான் எனது எழுத்துப் பணியை தொடங்கினேன். நான் அவர்களுக்காக சில சிறு சிறு புத்தகங்களை கதைகளையும் வாசித்துவிட்டு சில சமயங்களில் என் விருப்பத்திற்கு வேறு கதைகளை சொன்னேன். நமது அன்றாட வாழ்வில் இருந்து எடுக்கப்பட்ட நிகழ்வுகளை பற்றி அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டியதை இந்த கதைகளில் இணைத்துள்ளேன். என்னுடைய இந்த கதைகளை அவர்கள் ரசித்ததை நான் கவனித்தேன். மேலும் அவற்றை மீண்டும் சொல்லும்படி என்னை வற்புறுத்தினார்கள். நான் அந்த கதைகளை நினைவில் வைத்துக் கொண்டு விரும்பியதால் நான் அவற்றை எழுத ஆரம்பித்தேன். எழுத்தாளர் ஆனேன். குழந்தைகளை புத்தகத்துடன் இணைக்க அதிக முயற்சியும் கவனமும் தேவைப்படுவதால் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் சேர்ந்து வாசிப்பதன் முக்கியத்துவத்தை உணர வேண்டும். மேலும் இந்த செயல்பாடுகள் பல அம்சங்களில் வெற்றியை தரலாம். குழந்தைகள் வாசிப்பில் பங்கு பெறுவதற்கு அவர்கள் சத்தமாக வாசிக்க வேண்டும். சத்தமாக வாசிப்பது குழந்தைகளின் மனவளத்திற்கு மிகவும் முக்கியமானது. அண்மையில் நடத்தப்பட்ட ஆஸ்திரேலிய ஆய்வு குழந்தை சத்தமாக வாசிப்பது அதன் மன ஆற்றலை வளர்ப்பதில் திறம்பட பங்களிக்கும் ஒரு மன செயல்பாடு என சுட்டிக்காட்டுகிறது. மேலும் குழந்தைகளின் புலனாய்வு திறன் அதிகரிக்கிறது. அவர்களின் செயலூக்கமான சிந்தனையை வளர்ப்பதற்கும் வழிவகுக்கும். சத்தமாக வாசிப்பது குழந்தைகளின் பள்ளி படிப்பை கணிசமாக மேம்படுத்துகிறது, அவர்களின் கற்றல் விருப்பத்தை தூண்டுகிறது என்று அதே ஆய்வு கண்டறிந்துள்ளது. குழந்தைகள் சத்தமாக வாசிப்பதால் மன வளர்ச்சி ஏற்படுகிறது, கல்வித்தரத்தை மேம்படுத்துகிறது. நல்ல தகவல்களை பற்றி விவாதங்களும் கருத்துக்களுடன் கூடிய வாசிப்பும் இடையிடையே இருந்தால் இவை அனைத்தும் கல்வித்தரத்தை மேம்படுத்தும். ஆனால் குழந்தை படிக்கும் பழக்கத்தை நம்பகத்தன்மையுடன் பெற்றுள்ளது என்பதை நாம் உறுதி செய்தவுடன் அடுத்து அமைதியாக வாசிப்பதற்காக குழந்தையை பயிற்றுவிப்பதாக இருக்க வேண்டும். குழந்தைகளை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஏதாவது ஒன்றை படிக்க ஊக்குவிக்க வேண்டும். ஒரு சந்தர்ப்பத்தை நம் நன்மைக்காக பயன்படுத்தாமல் நழுவ விடாமல் கவனமாக இருத்தல். விழிப்புணர்வையும் தர்க்க ரீதியான சிந்தனையையும் ஆதரிக்கும் கதைகள். கதைகளில் ஒன்றை மட்டும் குறிப்பிடுகிறேன். இரண்டு முரண்பாடான பொருள்களான பென்சில், அழிப்பான் இடையே ஒரு அழகான விவாதம். பேனா பெட்டிக்குள் அருகருகே கிடக்கின்றன. அழிப்பான்: வணக்கம் நண்பரே. பென்சில்: நான் உனக்கு நண்பன் இல்லை. அழிப்பான் வியப்புடன்: நான் உன் நண்பன் இல்லையா? ஏன் உன் நண்பன் இல்லை என்று ஏன் சொல்கிறாய்? பென்சில்: ஏனென்றால் நான் உன்னை வெறுக்கிறேன். அழிப்பான் வருத்தத்துடன்: நீ ஏன் என்னை வெறுக்கிறாய்? பென்சில்: நான் எழுதுவதை நீ அழித்து விடுவதால். அழிப்பான்: நான் தவறுகளை மட்டும்தான் அழிக்கிறேன். பென்சில்: தவறுகள் பற்றி நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? அழிப்பான்: நான் ஒரு அழிப்பான். அதுதான் நான் தேர்ச்சி பெற்ற ஒரே வேலை. பென்சில்: இதுவெல்லாம் ஒரு வேலையா? அழிப்பான்: உன்னுடையது போலவே எனது வேலையும் நன்மை பயக்கும். பென்சில்: நீ தவறாகவும் கர்வமாகவும் இருக்கிறாய். அழிப்பான் திகைப்புடன்: ஏன் அப்படி சொல்கிறாய்? ஏனெனில் அழிப்பவனை விட எழுதுபவன் சிறந்தவன். அழிப்பான் உண்மையை கூறுவது போலவே பிழையை நீக்குவதும் முக்கியம். அதுவே என் வேலை. பென்சில் சிந்தித்தவாறு: நீ சொல்வது உண்மைதான். அழிப்பான் சிலிர்த்தது. நீ இன்னும் என்னை வெறுக்கிறாயா? பென்சில்: என் தவறுகளை நீக்குகிறவனை நான் ஏன் வெறுக்க வேண்டும்? அழிப்பான்: மேலும் சரியானதை நான் அழிக்க மாட்டேன். பென்சில்: ஆனால் நீ நாளுக்கு நாள் சிறிதாக இருப்பதை நான் கவனிக்கிறேன். அழிப்பான்: அதற்குக் காரணம் ஒவ்வொரு முறையும் நான் ஒரு தவறை அழிக்கும்போது என் உடலின் சிலவற்றை தியாகம் செய்கிறேன். பென்சில் சோகமான தொனியில், நான் முன்பு இருந்ததை விட இப்போது குட்டையாக இருப்பதாக உணர்கிறேன். அழிப்பான் ஆறுதல் தரும் வகையில், மற்றவர்களுக்காக தியாகம் செய்யாமல் அவர்களுக்கு உதவ நம்மால் ஒருபோதும் முடியாது. பென்சில் மகிழ்ச்சியுடன், நீ எவ்வளவு அருமையாக இருக்கிறாய் நண்பரே! எவ்வளவு நன்றான விஷயங்களை செய்தாய்! அழிப்பான் பரவசமானது. பென்சிலும் அப்படித்தான். அவர்கள் இப்பொழுது அன்பான நண்பர்கள், நெருக்க மானவர்கள். அவர்களின் வாழ்நாள் முழுவதும் சரியான இணக்கத்துடன் உள்ளனர். கதையின் கருத்து: வாழ்க்கையில் மற்றவர்கள் வகிக்கும் பங்கை ஒருவர் அறிந்து கொள்வதும் அவர்களின் நேர்மறையான பங்களிப்பை அங்கீகரிப்பதும் முக்கியம். முரண்பாடான மனப்பான்மை கொண்டவர்களிடையே கூட விவாதம் நேர்மறையான முடிவுகளுக்கு வழிவகுக்கும். சரியான சமூக வாழ்க்கைக்கு தனி மனிதனின் சில தியாகங்கள், தன்னார்வத்தோடு சுய திருப்தி ஆகியவை இன்றியமையாதவை. தாயோ தந்தையோ தங்கள் குழந்தைகளுக்கு மேற்கூறியது போன்று கதைகளை சொல்லும்போது அது இயற்கையாக நாடக பாணியில் சொல்லப்படுவதாக அமைவதை கவனித்துக் கொள்ளட்டும். பெரியவர்கள் முகத்தின் கதையின் நிலைக்கு பொருத்தமான முகபாவங்களை கைகளாலும் உடலாலும் சரியான சைகைகளாலும் கொண்டதாக இருக்கட்டும். அந்தந்த கதாபாத்திரங்களை பிரதிபலிக்கும் வகையில் அவர்களின் குரல்கள் பலவகை மாறுபடட்டும். கதையின் முக்கியத்துவத்தையும் ஒழுக்கத்தையும் குழந்தைகளே விவரிக்க அது அவர்களுக்கு மிகவும் கடினமாக இருந்தால் நாம் புரிந்து கொள்வதற்கு ஏற்றவாறு வழிகாட்டலாம்.
அனுமதிப்பது நல்லது.
நாம் ஒரு கதையை சொல்ல வேண்டுமா அல்லது படிக்க வேண்டுமா? குழந்தைகளுடன் தொடர்பு கொள்வது, அவர்களுக்காக படித்துக் காண்பது இரண்டுமே குழந்தைகளுக்கு கற்பிப்பதற்கான நல்ல வழிகள். உண்மையான பிரச்சனை என்னவென்றால் பெரும்பாலான பெற்றோர்கள் அதை செய்வதில்லை. பெற்றோர்கள் ஒரு கதையை படிக்கும்போது குழந்தைகள் மந்தமாகவும் சலிப்பாகவும் உணராமல் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் வாய்வழி கதையை சொல்லும்போது முரண்பாடுகள் அல்லது கதைகளின் உள்ளடக்கங்களிடையே ஏதேனும் வேறுபாடுகள் ஏற்படாமல், குறிப்பாக அவை திரும்ப திரும்ப சொல்லப்படும்போது அவர்களுக்கு முன் சொன்னதிலிருந்து மாற்றம் இல்லாமல் பாதுகாக்க வேண்டும். எல்லா கதைகளும் குழந்தைகளின் மனதை தூண்டுவதும் அவனது கற்பனையை பிரதிபலிப்பதாகவும் இருக்க வேண்டும். குழந்தையின் வியப்பு மற்றும் கேள்விக்கான பரிசாக இருக்க வேண்டும். இதைச் செய்ய சொல்பவர் பல விஷயங்கள் செய்யலாம். இடையிடையே நிறுத்துவது, அந்த சந்தர்ப்பத்தில் என்ன நடக்கும் என்று அந்த குழந்தை எதிர்பார்க்கிறது என்பதை உதாரணமாக கேட்பது, அந்த தருணத்தில் குழந்தை எப்படி தேர்ந்தெடுக்கும் அல்லது கதையின் எதிர்பார்க்கப்படும் முடிவை கதையின் போக்கை தீர்மானியுங்கள் என்று சொல்வது. குழந்தையின் தேர்ந்தெடுக்கும் பல விருப்பங்களை கொடுத்து உதவலாம். அல்லது பெற்றோரே இந்த முடிவு மிகவும் பொருத்தமானது என்று தீர்மானித்தால் குழந்தைகளிடமே முடிவு என்ன என்பதை தீர்மானித்து விட்டுவிடலாம். பெரும்பான்மையான உலக முஸ்லிம்கள் மற்றும் அரபு குடும்பங்களில் பெண்களின் நிலை மிகவும் மோசமாக உள்ளது. ஏனெனில் அவர்களில் பலர் படிப்பறிவில்லாதவர்கள், தங்கள் வேலை வீட்டிலுள்ள பொருட்களை கவனிப்பது மட்டுமே என்று அவர்கள் கருதுவதால். சிலர் கணவன் வீட்டிற்கு வரும்பொழுது அவருக்கு இனிமையான சூழ்நிலையை உறுதி செய்தலே அவர்கள் செய்ய வேண்டிய அனைத்தும் செய்துவிட்டார்கள் என்று நினைக்கிறார்கள். எனவே தந்தையர்களுக்கு நினைவூட்டுகிறேன், நீங்கள் பார்க்கும் வேலை அறிவைத் தேட வேண்டிய இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அடிப்படையில் ஒவ்வொருவரும் தினசரி சிறிதேனும் படிக்க வேண்டும். பதவி உயர்வுக்காகவோ வேலையில் தனது செயல்திறனை மேம்படுத்துவதற்காகவோ அல்ல. ஆனால் தங்களின் மார்க்கத்தை அறிய, தன்னைச் சுற்றியுள்ள வாழ்க்கையை புரிந்து கொள்ள, அவரது குழந்தைகளின் கலாச்சார முன்னேற்றத்திற்கு பின்பற்றுவதற்காக, அவரது அறிவுசார் திறனை மேம்படுத்துவதற்காக. தற்கால இளைஞர்கள் வாசிப்பு என்பது தங்களுக்கு தெரிந்தவற்றை விட வேறு எதையும் தராது என்று நம்புகிறார்கள்.
இணையதளங்களை பார்வையிடுவதும் சில சேனல்களை பார்ப்பதும் யூடியூப்களை பார்ப்பதும் கலாச்சாரத்தின் போதுமான வழிமுறைகள் மிகவும் மகிழ்ச்சிகரமானவை என்று நமது இன்றைய இளம் பருவத்தினர் நம்புகிறார்கள். நாம் மிகவும் கவலைப்படுவது கெட்ட நண்பர்கள், சும்மா இருக்கும் தோழர்கள், மேலும் சுய விருப்பம், தகுதியான இலக்குகள் இல்லாத தோழர்கள் பற்றி தான். முடிவாக, சாதாரண மனிதர்களை புத்தகம் எவ்வாறு சரித்திர நாயகர்களாக்கியிருக்கிறது என்பதை பற்றி மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்லி அவர்களை வாழ்நாள் மாணவர்களாக்குங்கள். Life time learner. புத்தகம் பற்றிய அறிஞர்கள்: ஒரு நூலை முதலில் வாசித்தால் ஒரு புதிய நண்பனை அடைதலாகும். அது மறுமுறை வாசித்தால் பழைய நண்பனை சந்தித்தலாகும். வேறு எந்த சுதந்திரமும் வேண்டாம், சிறையில் புத்தக வாசிப்பை மட்டும் அனுமதிக்க வேண்டும். Nelson Mandela. உடலுக்கு எப்படி உடற்பயிற்சியோ அதுபோல மனதுக்கு பயிற்சி புத்தக வாசிப்பு. Sigmund Freud. உங்கள் மூளைக்குள் இருக்கும் சிந்தனை மகரந்தங்களை மற்றொரு மூளைக்கு கொண்டு செல்லும் தேனீக்கள் தான் புத்தகங்கள். இறுதியாக புத்தகங்கள் சாதனையாளர்களையும் லட்சியவாதிகளையும் உருவாக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.